அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியர் குறிப்பிடும் ஆண்பாற் பெயர்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தொல்காப்பியர் குறிப்பிடும் ஆண்பாற் பெயர்கள் என்னென்ன. இப்போது ஏ வந்து அப்பர் கேட்டிருக்காங்க, பி வந்து அலகு, சி வந்து இரளை, டி வந்து ஒருத்தல் கேட்டிருக்காங்க. இதில் என்ன கரெக்டான ஆன்சர்னா, நமக்கு ஃபஸ்ட்டு நூற்பா தெரிஞ்சிருக்கணும். ஆண்பாற் பெயர்கள் எருதும் ஏற்றையும் ஒருத்தலும் களிறும் சேவும் சேவலும் இரளையும் களையும் மோத்தையும் தகரும் உதலும் அப்பரும் போத்தும் கண்டிம் கடுவனும் பிறவும் யாத்த ஆண்பால் பெயர் என மொழிப என்று தொல்காப்பியர் வந்து ஆண்பாற் பெயர்களுக்கு ஒரு நூற்பா இருக்குது. அப்போது இதில் வந்து எருது, ஏற்றை, ஒருத்தல், களிறு, சேவல், இரளை, களை, மோத்தை, தகர், உதல், அப்பர், போத்து, கண்டி, கடுவன் இருக்குது. இப்போது இதில் வந்து கொஸ்டினில் கேட்கும்போது இல்லாதது எது? இப்போ வந்து ஆண்பார் பெயர்கள் இருக்கிறத கரெக்டாக எடுத்துட்டு இல்லாதது எதுன்னு பார்க்கும்போது அப்பர் இருக்குது, இரளை இருக்குது, சி வந்து இரளை இருக்குது, டி ஒருத்தல் இருக்குது. அப்போது பி தான் அழகு இல்லை. அப்போது இதில் வந்து கரெக்டான ஆன்சர் என்னென்னா ACD. அப்போது மூணாவது கரெக்டான விடை. நன்றி.